தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
பத்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை திவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திரன் இன்று இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மிகவும் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான, இணக்கமான மற்றும் நிம்மதியான சூழ்நிலை நிலவும். இன்றைய தினம் நீங்கள் எல்லோருக்கும் உதவி செய்ய தயாராக இருப்பீர்கள். அதனால் நீங்கள் டயர்டாக, களைப்பாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் பழைய கடன் பாக்கிகளை நீங்கள் நாசுக்காக பேசி வசூல் செய்து விடுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வதால் சிறப்பான ஒரு நல்ல உடல் அமைப்பை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது உடைமைகள் மற்றும் பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். திருடு போக வாய்ப்புகள் உள்ளது.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது
நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் காணப்படுவர். அவர்கள் அனைவரும் உங்கள் தேவைகளை மனதில் கொண்டு உங்களை கேட்கலாமே செய்து கொடுத்து மகிழ்விப்பர். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய பொருட்கள் வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.